ஒரு சொல்லில் வரும் இரண்டு அர்த்தங்கள். மணி. கோவிலில் ஒலிப்பது மணி. நேரத்தை குறிப்பது மணி. அணி. தலைக்கவசம் அணி. வரிசையின் மறுபெயர் அணி. ஞாயிறு. வெளிச்சம் தருவது ஞாயிறு. வாரத்தின் முதல் நாள் ஞாயிறு. ஆறு. மீன்கள் வாழும் ஆறு. சுவைகள் மொத்தம் ஆறு. தட்டு. உணவு இருக்கும் தட்டு. கையை மெதுவாய் தட்டு. நகை. சிரிப்பின் மறுபெயர் நகை. தங்கத்தால் ஆன நகை. நாடு. இந்தியா நம் நாடு. வாழ்வில் உயர புத்தகத்தை நாடு. வேழம். வேகமாய் வளரும் புள்ளினம் வேழம். யானையின் மறுபெயர் வேழம். மதி. பெரியவர்களை மதி. இரவில் வரும் மதி. மா. மாமரம். குதிரைக்கு இன்னொரு பெயர் மா. படி. படிக்கட்டு. தினமும் புத்தகம் படி. பிடி. பந்தைப் பிடி. பிடி என்றால் பெண் யானை. அரவம். கொடிய விஷமுள்ள அரவம். அரவம் என்றால் சத்தம் என்று பொருள். வளை. பெண்கள் கைகளில் அணிவது கைவளை. விலங்குகளால் நிலத்தில் தோண்டப்பட்ட வளை. வெள்ளி. வாரத்தின் ஆறாவது நாள் வெள்ளி. வெள்ளி மோதிரம். பொறி. எலியை பிடிக்க உதவும் பொறி. ஐம்பொறிகள். வலி. வயிற்று வலி. வலிமை. இடி. பேரொலியுடன் வருவது இடி. சேதமடைந்த கட்டடங்களை இடி. அணை. நீரை தேக்க பயன்படுவது அணை. பற்றிய தீயை அணை. மெய். உடம்பின் இன்னொரு பெயர் மெய். சரியின் இன்னொரு பெயர் மெய். கரை.
ஆற்றின் ஓரம் கரை. காகம் எழுப்பும் ஒலி கரைதல். மாலை. சூரியன் மறையும் நேரம் மாலை. மலர்களைத் தொடுத்தால் மாலை. அலை. கடலில் வருவது அலை. பாதை தெரியாமல் தேடுவது அலைதல். ஆடு. புல் மேயும் ஆடு. பாடலுக்கு நடனம் ஆடு. அன்னம். சாதத்தின் இன்னொரு பெயர் அன்னம். நீரில் வாழும் பறவை அன்னம். திங்கள். நிலவின் மறுபெயர் திங்கள். மாதத்தின் மறுபெயர் திங்கள். பார். உலகத்தின் இன்னொரு பெயர் பார். தெரியாத பொருள்களை உற்றுப் பார். ஓடு. வெற்றி பெற விரைவாக நீ ஓடு. நத்தையின் ஓடு. கால். நான்கில் ஒரு பங்கு கால். நடக்க உதவுவது கால். நூல். துணி தைக்க உதவுவது நூல். புத்தகத்தின் மறுபெயர் நூல். கொடி. பந்தலில் படர்வது மல்லிக்கொடி. கம்பத்தில் பறப்பது தேசியக் கொடி. கரம். ஐந்து விரல்கள் கொண்டது ஒரு கரம். கோட்டின் மறுபெயர் கரம். நாண். மற்றவரைப் பார்த்து வெட்கப்படுதல் நாண். ஒரு முழ நாண். அடி. அடித்தல். அடிப்பகுதி. கல். பள்ளி சென்று கல். அடுக்கி வைத்திருக்கும் கல்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.